நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கிடாரி கன்று வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பவும் சொல்கிறது போல தான், நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey கன்றுங்க. கன்றோட வயதுன்னு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து இருபது மாதங்கள் வந்து முடிவாயிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து செனையூசி போட்டு மூன்று மாதம் வந்து நிறைவாயிருக்குதுங்க. செனை வந்து இன்னும் டாக்டர் வச்சு செக் பண்ணலைங்க. பட்டு மூன்று மாத இடைவெளியில் இது வரைக்கும் பருவத்துக்கு எதுவும் வரலைங்க. சினை வந்து பிடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து அதிகப்படியாக இருக்குதுன்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. கன்றில் சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. அசைவு சுழி வந்து பிரச்சனை இல்லைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மற்றபடி குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. முழுவதுமாகவே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரி கன்றுங்க. குணத்தில் வந்து அருமையான கன்றுங்க. காம்பம் இப்போலாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு jersey யில் நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்றுங்க. இருபது மாதங்கள் வந்து வயது வந்து நிறைவாயிருக்குதுங்க. மூன்று மாதம் ஆயிருக்குதுங்க. செனையூசி போட்டு செனை வந்து செக் பண்ணலைங்க. இந்த கிடாரி கன்று வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டம் கருப்பூர் போஸ்ட் தெக்கம்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து இருபத்தி ஐயாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.